மேகம் கருக்காதா பெண்ணே பெண்ணே, டட்டடாடாடாடா. சாரல் அடிக்காதா பெண்ணே பெண்ணே, டட்டடாடாடாடா. நீயும் நனையாதா பெண்ணே பெண்ணே, டட்டடாடாடாடா. நானும் சர்மி வீட்டுக்கு போறேன், டட்டடாடாடாடா. மரக்கட்டைய பார்க்க தான் போறேன், டட்டடாடாடாடா. சர்மி சதீஷும் வந்துட்டாங்க போல, அதான் கார் வெளியே நிக்குது. ஐ ஜாலி.
அடங்கப்பா, அத மட்டும் எப்படி பாக்கி?
சர்மி, மரக்கட்டை, வாங்க மோனி அக்கா. மோனி வா. ஆ! மோனி, ஏன் என்ன அடிச்ச? ஆ! ஆ! எல்லாம் மரக்கட்டை. நானும் அப்பையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன், என்னைய பேர் சொல்லியே கூப்பிட்டுட்டு இருக்க. ஒழுங்கா மரியாதை அக்கான்னு கூப்பிடல, இல்லைன்னா அமுக்கி விடுவான் அம்மா. ஆ, மாட்டேன். எல்லாம் மரக்கட்டை, நசுக்க போறேன் பாரு. ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடல. ஆஹா, நான் கூப்பிட மாட்டேன். ஏலா, என்ன சீண்டி பார்க்காதலா, நசுக்கி புடுவேன். நான் அம்மாவை கூப்பிடுவேன். எல்லாம் மரக்கட்டை. அம்மா! வாமா மோனி, என்ன விஷயம்? என்னாச்சு இந்த நேரத்துல அனுப்பி விட்டுருக்காங்க? அம்மா எங்களை வர சொன்னாங்களா? ஆமா மகியத்தை, அம்மா ஏதோ பேசணுமா, அதனால உங்களை வீட்டுக்கு வர சொன்னாங்க. ஆ சரி, இதோ வரேன். இதோ சமைச்சு முடிச்சிட்டு வரேனம்மா. ஆ சரி அத்தை. மோனிமா, சர்மி சதீஷோட விளையாடிட்டு இருந்தம்மா. சமைச்சு முடிச்சோன்னே எல்லாரும் ஒண்ணா போலாம், தனியா போக வேணாம். ஆ சரி அத்தை. சரி, நான் போய் சமைச்சிட்டு வந்துடுறேன். அடிச்சுக்காம இருக்கணும்னு. அப்பா, எல்லாம் மரக்கட்டை. அப்பா, நல்ல வேளை நீ எதுவும் சொல்லல. நான் சும்மா தான் அம்மாவை கூப்பிட்டு உன்னைய பிராங்க் பண்ணனே மோனி. ஏமாந்துட்டா மோனி, ஏமாந்துட்டா மோனி, ஏமாந்த கோழி மோனி. எல்லாம் மரக்கட்டை, மறுபடியும் உத வேணுமால? சாத்தி விட தெரிஞ்சுக்க.